வீடு சொந்தமாக கட்டியிருக்கிற வீட்டிலேருந்து கடன் பிரச்சனை கட்டி மீண்டு வருமா?
ம்.
கடன் வீடு கட்டி கட்டின வீட்டிலேருந்து 14 லட்சமாக கடன் இருக்குது.
27 லட்சம் கடன் இருக்குங்க அந்த வீட்டு மேல.
27 லட்சத்தை கடத்தை கட்டி மீண்டு வருமா தனி ஒரு பெண்ணு?
ம்.
வீடு கட்டி தனி ஒரு பெண்ணு 27 லட்சம் கடத்தை மீட்டு வெளியே வருமா? அந்த பொண்ணோட எதிர்காலத்தை கட்டி காப்பாற்றி கொடுற அப்பா கோபாலையா.
ம்.
27 லட்சத்தை கடனத்தை மீண்டு வெளியே வந்துருமா? அதுக்குண்டான நல்ல காலம் பிறக்குமா? கடன் பிரச்சனைலேருந்து மீண்டு வந்துருமா?
எனக்கு அந்த ஒரே கடன் மட்டும்தான் இருக்குங்க.
சரி, கண்டிப்பாக
வேறெல்லாம் எதுவுமே இல்ல.
இதில் சம்பாதிக்கிற துணிச்சலும் தன்னம்பிக்கையும் இருக்குது. மீண்டும் ஒரு 15,000 வருமானத்தை வச்சு 27 லட்சத்தை கடன் கட்டக்கூடிய வாய்ப்பு அந்த எம்பெருமான் வழியால் போனால் அதிலிருந்து மீண்டு வருவாங்களாம்.
ம்.
ஒத்தால நின்று காப்பாற்றலாம்.
ம்.
100% கடன் கட்டி வந்துருமா?
சரிங்க. ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ஏன்னா எனக்கு ஒண்ணுமே என்னுடைய இதுக்கு அந்த வீடு ஒண்ணுதான் எனக்கு.
ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கண்டிப்பாக கோபாலையா 100% வந்துருன்னு வாக்கு கொடுத்துட்டா ஐயா. எல்லாரும் 18 சித்தர், நவகோடி சித்தர், முக்கோடி தேவர்களும் அந்த கடத்தை வந்து ஐயா பிரதோஷ valipadu செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
அந்த பிரதோஷ valipadu தொடர்ந்து அந்த ஐயனோட அருள் இருந்தால் அவங்க பணபூர்ணமாக அந்த கடத்தை கட்டி வெளியே வந்துடுவாங்களா?
ம். ம்.
ஐயனே கதின்னு வாழ்கிறாங்க. அந்த ஐயன் கண்டிப்பாக நல்ல வழி காட்டுவாரா?
ம்.
நம்பி போகிற சாமி காப்பாற்றி விடுமா? கண்டிப்பாக நீ பிரதோஷ valipadu, பௌர்ணமி valipadu கண்டிப்பாக செஞ்சுட்டு வாங்க. அந்த சிவனோட ருத்ராட்சம் உங்கள் கழுத்தில் இருக்கிற வரைக்கும், அந்த விபூதி பட்டை கழுத்தில் இருக்கிற வரைக்கும் உங்களை பக்கபலமாக அந்த பகவான் இருப்பார்.
ம்.
நீங்கள் கண்டிப்பாக உங்களோட 27 லட்சம் கடன் பரிபூர்ணமாக கடன் கட்டி நீ வந்துடுவ. யாரையும் நம்பி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
நான் வந்து ஆன்மீகத்துக்காகவே நான் உயர்மட்டத்துக்கு போய்க்கலாம் இல்லைங்களா?
கோபால் ஐயா, ஆன்மீகத்திலே இவங்களை உயர்நிலைப்படுத்தி நம்ம பின்பற்றினா கண்டிப்பாக அதுக்குண்டான முறையை கண்டிப்பாக நம்பி போனால் அனுகிரகம் கிடைக்குமா?
ம்.
சரி, ஆன்மீகத்தை நம்பி கண்டிப்பாக பின்பற்றலாமா?
ம்.